அது என்ன சார், துஷார் எலிமினேட் பண்ணும்போது அவனோட வீடியோ வீடியோ போடும்போது பாரு துஷார் பற்றி பேசுனதோ, பாரு துஷார் கமருதீனுக்கு சண்டை வந்ததோ, அதில் நடுவில் பாரு வந்ததோ, இல்லைனா வந்து அந்த ப்ராங்க் பண்ண இடத்துல பாரு இருந்தால் இந்த சண்டை எப்படி போயிருக்கும்னு நீங்கள் பாருவை ஒரு மாதிரி டீஸ் பண்ணதோ உங்களுக்கே கேவலமாக இல்லை? நீங்கள் பேசணும்னா எல்லா பொண்ணுக்கும் ஒரே மாதிரி பேசியிருக்கணும். அதே பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு பண்ணது தப்புன்னா, அந்த பொண்ணு கேம் ஆடிச்சுன்னா, அந்த பொண்ணு சண்டையை மூட்டி விட்டுருச்சுன்னா, அந்த பொண்ணு லவ் கண்டென்ட்ல ஒன்று தப்பு பண்ணிச்சுன்னா, உங்கள் தங்கச்சி புருஷன், உங்கள் மச்சான், உங்களை மாமான்னு கூப்பிடுறவர், அவருக்கு என்ன நீங்கள் வக்காலத்து வாங்குறது? அப்போ அவர் பண்ணதோ தப்புன்னு நீங்கள் சொல்லியிருக்கணும்ல. ஆயிரம் பிரச்சனை ஆயிரம் இருக்கட்டும், கேமை கேமாக பாருங்க. எனக்கு வந்து கமெண்ட்ஸில் பண்ணுறாங்களே, கேமை கேமாக பாருங்க, ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்கல்ல. அப்போ கேமை கேமாக பார்க்காத அந்த மனுஷன் பாய்சன் பவுடர் அது இதுன்னு சொல்லி ஒரு பொண்ணை பேசும்போது அப்போ அந்த வீட்டில் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? சார் அந்த பொண்ணு தப்பாக கூட இருக்கட்டும் சார், அந்த பொண்ணு லவ் கண்டென்ட் கொடுத்து கூட கேம் ஆட்டும் சார், அந்த பொண்ணு அதுக்கு சொல்லிடுச்சுல, அதுக்கு பொறுப்பு வந்து அவங்க வீட்டு ஆளுங்களுக்கு மட்டும் தான் பதில் சொல்லணும், இல்லை கமருதீனுக்கு பதில் சொல்லணும், எனக்கும் கமருதீனுக்கான அது பர்சனல்னு. அது கமருதீனே அதை பெருசாக எடுத்துக்காத போய், இல்லை அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கோ, பாண்டிங் இருக்கோ, what ever it maybe ஏதோ ஒன்று இருக்குன்னா அதை அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் உங்களுக்கு என்ன சார் குத்துது கொடாயுது? அப்போ அந்த பொண்ணு வந்துட்டு அவருக்கு வந்து அந்த பிரஜனுக்கு வந்து தொட்டது பிடிக்கலன்னா டீசெண்டாக எனக்கு வந்து தொடுறது பிடிக்கலன்னு சொல்லிட்டு போட்டோம். ஏன் பிரஜன் போன சீசனில், இப்போ முன்னாடி சீசனில் Deepak சௌந்தர்யா வந்து சௌந்தர்யா வந்து யதார்த்தமாக அந்த பால் பட்ட விஷயத்தில் வந்துட்டு என்னது அந்த பால் தூக்கி போடும்போது விளையாடிட்டு இருப்பாங்க, அது பட்டுருச்சின்னு சாரி சொல்லி கை வச்சு ஒன்று பண்ணிடுவாங்க, தொட்டுருவாங்க, மேனஸ் இல்லையா அப்படின்னு கத்துவார். எதுக்கு சார் Deepak அப்படி கத்துனாரு? அந்த இடத்துல நீங்கள் சௌந்தர்யாவை தான் அடிச்சிங்க, Deepak அடிக்கல. இப்பயுமே பிரஜன் பார்வதி விஷயத்தில் பார்வதி வந்து என்ன சொன்னாங்கன்னா கை அவர் மேலே அண்ணன் கை வச்சாங்க. அப்போ கை வச்ச இடத்துல அவர் வந்து ரொம்ப ஹாமா வந்து அதை தட்டி விட்டாரு, எனக்கு வலிக்குதுன்னு சொன்னாங்க. அது ஒரு டொமஸ்டிக் வைலன்ஸாவோ ஃபிசிக்கல் வைலன்ஸாவோ அப்படி பண்ணியிருக்க வேணாம், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு டீசெண்டாக சொல்லியிருக்கலாம், இல்லை இனிமேல் பண்ண வேணாம்னு சொல்லி பண்ணியிருக்கலாம். அப்போ இவங்க தொட்டதும் இவங்களுக்கு வந்து ஹர்ட் ஆகி பட்சத்தில் அவருக்கும் அது ஹர்ட் ஆயிருக்க பட்சத்தில் ரெண்டு பேருமே சாரி சொல்லிட்டு இல்லை இனிமேல் பண்ண வேணாம்னு சொல்லி டீசெண்டாக விலகி இருக்கலாம். அப்போ அதை எடுத்து வந்து பிளாஸ்மால சொன்னது தான் தப்புனா பிளாஸ்மால நீங்கள் நீல் டவுன் பண்ணி அந்த பொண்ணை மார்க் பண்ணது தப்பு இல்லையா? அந்த பொண்ணு இப்படி தொட்டுச்சுன்னு அவங்க இடுப்பை வச்சுக்கிட்டு அப்படி ஆட்டி காமிச்சிங்களா, அது தப்பு இல்லையா? ஒரு பொண்ணை சான்ற அந்த இடத்துல என்ன பண்ணணும் என்ன பண்ணும்? எங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லிருங்கன்னு சொல்லிக்கலாம், இல்லை அவங்களே வந்து என் பொண்ண என் புருஷனை தொடாத, தொடுற தொட்டு பண்ணுறதுலாம் இங்கே வச்சுக்காத அப்படின்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் எவ்வளோ கேவலமாக இருந்தது. இப்படி ஒரு தங்கச்சி எனக்கு வேணவே வேணாம், இப்படி ஒரு அக்கா எனக்கு வேணவே வேணாம்னு சொல்ல உங்களையா சார் அவங்கள தங்கச்சியை தத்து எடுத்துக்க சொன்னது? அந்த பொண்ணு கெஞ்சிச்சா இல்லை அந்த பொண்ணு வீட்டாளுங்க தான் கெஞ்சினாங்களா? உங்களுக்கு பிடிக்கலன்னா அப்போ அந்த பொண்ணு அட்டாக் பண்ணி ஏன் சார் கேம் கேவலமாக கேம் ஆடுறீங்க? நீங்கள் கமருதீன் வக்காலத்து வாங்கி உள்ளே வந்தீங்க. இப்போ அந்த கமருதீனும் பாரும் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் கேம் ஆடுறாங்க, அது உங்களுக்கு குத்துது கொடாயுதுன்னா ஒரு பொண்ணை அது வியனா சொன்னதா? வியனாக்கும் இப்போ எல்லாருமே நெகட்டிவாக பேசிட்டாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு? உங்களை தப்பாகவே ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறாங்க, அப்போ வந்துட்டு நீங்கள் வந்து லவ் கண்டென்ட் கொடுத்து தான் இந்த கேமில் இருக்கணுன்ற மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அப்போ எந்த ஆம்பளையும் இந்த வீட்டில் சேஃப் இல்லைன்ற மாதிரி பச்சையாக ஒன்று சொல்ல தான் அந்த ஆள் ட்ரை பண்ணார் பிரஜன். அதே சார் சேது சார் நீங்கள் கேட்கல. வினோத் ஒரு ஒரு சீசனில் சரவண சார் வந்து சின்ன வயசில் வந்து பஸ்ஸில் வந்து பொண்ணுங்களை இடிச்சது சொன்னதுக்கே நீங்கள் நைட்டோட நைட் வெளில அமிச்சிங்களே. இப்போ வந்துட்டு ஒரு பொண்ணு பாய்சன் பவுடர் வச்சிருவேன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கானே, அவனுக்கு எதுக்கு சார் நீங்கள் வந்து ஒரு ஒரு ரெட் கார்டு கூட கொடுக்கல, இல்லை அவனை வெளில அனுப்பல? என் தங்கச்சி புருஷனு பாசமா, இல்லை மச்சானு பாசமா, இல்லை திவ்யா உள்ள அமிச்சோன்னே புதுசாக இன்னொரு தங்கச்சியை தத்து எடுத்து வச்சு உள்ள அமிச்சிங்களா விஜய் டிவி?
எனக்கு அப்படி இருக்கு இவனுங்க சொம்பு தூக்கிறதுக்கு. அப்படி அந்த பொண்ணை வச்சு தான் நீங்கள் கேம் ஆடுவீங்கன்னா, அந்த பொண்ணு மேலே தான் கண்டென்ட் கொடுப்பீங்கன்னா, அதுக்கு அந்த பொண்ணை வெளில அனுப்பிச்சிட்டு கேம் ஆடுங்கடா. வெளில அனுப்பிச்சிட்டு உங்கள் சீசனை கொண்டு போங்க. என்ன கிழிக்கிறீங்க ரெண்டு மாசத்துல அந்த ஷோ எப்படி போகுதுன்னு பார்க்குறேன். அப்போ அந்த ஷோ ஒன்றுமே போகாத பட்சத்தில் அந்த பொண்ணு மேலே தான் ஷோ போகணும்னு டிசைட் பண்ணிட்டீங்க. இவ்வளோ நாள் அந்த பொண்ணு மேலே மட்டும் ஷோ போனதை இப்போ இனிமேல் அந்த பொண்ணை அட்டாக் பண்ணி ஷோ போகணும்னு பார்க்குறீங்க. அப்போ பர்சனல் வெஞ்சன்ஸாக அவன் அப்பட்டமாக காட்டுறான்னா அது உங்களுக்கு வயலன்ஸாக தெரியலையா? ஒரு பொண்ணுக்கான விஷயமா உங்களுக்கு அது தப்பாக தோணலையா? சார் அந்த பொண்ணோட லவ் கண்டென்ட் அந்த பொண்ணோட பர்சனல் சார், அப்போ கேமை பாதிக்காத விதத்தில் தான் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் ஒன் ஹவரில் நீங்கள் ஏன் சார் அது முழுசாக காட்டலை? அவன் பண்ண மார்க்கிங்கோ இல்லை அந்த பொண்ணு ஏன் எடுத்து வச்சுதுனோ? பெஸ்ட் பர்ஃபார்மர்னு அந்த பொண்ணு சொன்னது என்னவோ உண்மைதான். பெஸ்ட் பர்ஃபார்மர்னு அந்த பொண்ணு சொன்ன இடத்துல, பிரஜினை சொன்ன இடத்துல டாஸ்க்கை டாஸ்க்காக மட்டும் பார்த்துட்டு அந்த பொண்ணு சொல்லுச்சு. ஆனால் பிளாஸ்மா முன்னாடி அந்த பொண்ணு எடுத்து வச்சது அவளோட பர்சனல், எனக்கு வந்து அது ஹர்ட் ஆச்சு வலிச்சிச்சின்னு சொல்லுச்சு. அப்போது அது ஹாஷாக இருந்ததுன்னு தான் அந்த பொண்ணு சொல்ல வந்துச்சு. அவர் தப்பாக தொட்டாருன்னு சொல்ல வரல. ஆனால் இவன் அதை அப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறான் பிரஜின். அவ தப்பா தொட்டா மாதிரியும் அதுக்கு நான் ஆள் இல்லை, எனக்கு பொண்டாட்டி இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கு ப்ரெஷர் இருக்குது, வெளில எனக்கு வேற பேர் இருக்குது, ஒரு மாதிரி சொன்னது எப்படி இருக்குது? அந்த பொண்ணு தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்போ உங்கள் மச்சான் பண்ணது உங்களுக்கு அது தப்பாக தெரியலையா சார்? நான் தடவி தடவி கொடுக்குறீங்க மச்சானை, அப்படியே அடிக்கிற மாதிரி நான் அடிக்கிறேன், ஆனால் தடவி தான் கொடுப்பேன், ஆனால் நீ அழற மாதிரி அழுவுன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் என்ன சார்? நீங்கள் ஒரு ஹோஸ்டாக நின்று நியாயமாக பேசணுமே தவிர மச்சானுக்கும் தங்கச்சிக்கும் நீங்கள் வக்காலத்து வாங்கணும்னா அவங்கள வெளில கூட்டு வந்து உறவு கொண்டாடுங்க. உள்ள கேமை கேமாக மட்டும் பார்த்தா கண்டஸ்டண்ட்டை கண்டஸ்டண்ட்டாக மட்டும் ட்ரீட் பண்ணால் துஷார் வந்து பிரஜினும் சாண்ட்ராவும் நின்று பேசுனது வந்து சரி நீங்கள் சொல்கிறீங்கன்னா அப்போ கமருதீன் பாரு, கமருதீன் திவாகர், அப்போ அப்போ பாரு கிட்ட யாரும் பேசக்கூடாது, பாரு சப்போர்ட் பண்ணி யாரும் இருக்கக்கூடாது, பாரு வந்து ஒரு விஷயத்தை யார் கூடயும் ஷேர் பண்ணக்கூடாது, பாரு வந்து ஒரு ஒருத்தவங்க கிட்ட வந்துட்டு கார்டன் ஏரியாலையோ இல்லை ஓப்பனாவோ எங்கேயாச்சும் பேசினா அதை மட்டும் நீங்கள் எடுத்து பேசுவீங்கன்னா உங்களுக்குலாம் கேவலமாக இல்லை? ஒரு பொண்ணையே சுற்றி சுற்றி கேமை கொண்டு போயிட்டு அப்புறம் அந்த பொண்ணு தான் பிரச்சனைன்னு சொல்கிறதுக்கு ஏன் எஃப்ஜேஓ ரம்யா உள்ள என்னென்ன பண்ணுறாங்கன்னு தெரியுமா? ஏன் FJ ஆதிரி ஆயிரத்தி எட்டு பண்ணாங்களா அதெல்லாம் நீங்கள் பேசுனீங்களா? ஏன் இவன் வந்து கெமி வந்து சபரியை சபரின்னு தான் கூப்பிட்றான், அண்ணான்னு கூப்பிட்றது இல்லை. அவர் ரம்யா மட்டும் தான் Sabari அண்ணன் கூப்பிட்றான், நான் ஏன் Sabari அண்ணன் கூப்பிடணும்னு கெமி கேட்குறா. இதெல்லாம் ஏன் சார் நீங்கள் சொல்லலை? அப்போ அண்ணன் தம்பியா கூப்பிடக்கூடாது கூப்பிடக்கூடாதுன்னு சொல்கிற இடத்துல அவன் FJ பாருவை பற்றி எப்படிலாம் பேசுகிறான் தெரியுமா? உள்ள அவன் தான் சொல்கிறான் சபரிக்கிட்டையும் பிரஜன் கிட்டேயும் அந்த விஷயம், அந்த மார்க்கிங் அந்த பொண்ணு அந்த மாதிரி ப பண்ணது, நான் வந்து அண்ணன் சொல்லி தான் ஷோல்டரில் கை வச்சேன், என்ன அண்ணன் கா கேம் ஆட ஆரம்பிச்சிட்டிங்களா அண்ணன் சொல்லி தான் வச்சேன் இல்லை பிரஜன் சொல்லி வச்சேன்னு சொல்லுது. அப்போ வந்து நீங்கள் அதை தட்டி விட்டது அந்த பொண்ணு பண்ணது தப்புன்னா நீங்கள் பண்ணதும் தப்பு தான் சார். அப்போ அதையும் சார் நீங்கள் பேசவே இல்லை அந்த பிரஜன் பண்ணதை. அப்போ அது பிடிக்கலன்ற இப்போ அந்த தீபக் சௌந்தர்யா சீசனில் கூட நீங்கள் சௌந்தர்யாவை தான் அடிச்சிங்க. ஓகே, ஒரு ஆணோட பர்மிஷன்லாம் ஒரு பொண்ணு தொட வேணாம் அப்படின்னும் போது அப்போ அது வேற மாதிரி போகும் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் நீங்கள் சௌந்தர்யாவை அடிச்சது சரிதான். அந்த மாதிரி நீங்கள் டீசெண்டாக விட்டுருந்தா பரவாயில்ல, அது ஒரு விஷயமா அட்ரஸ் பண்ணி அந்த இடத்துல சௌந்தர்யா சாரி கேட்டிருப்பா, அண்ணன் தான் தொட்டா அப்படின்னு. அந்த ஆள் அது வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாரு தீபக். அதனால அந்த விஷயத்துல தான் எனக்கு தீபக் சுத்தமாக பிடிக்காது. அவர் ஏன் வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாருன்னா அங்கே Vishal வந்து அந்த விளையாட்டை விளையாடி இருப்பாரு, சௌந்தர்யா அந்த மாதிரி பொண்ணு, நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி Vishalக்கும் Muthuக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கும். அந்த பாய்ஸ் குரூப்லையுமே Vishal அதை எடுத்து வச்சிருப்பாரு. அப்போ Muthu சொல்வார், நான் இத்தனை வருஷமா என்ன வளர்த்தாங்க, என்ன அப்படி வளர்க்கலன்னு சொல்ற இடத்துல சபரியும் இந்த சீசன்ல Muthu மாதிரி தான் பண்ணிருக்காரு. அப்போ முதல்ல இருந்து அவர் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கேம்ல கூட ஒரு டாஸ்க்ல கூட ஒரு மாஸ்க் டாஸ்க் அந்த வந்தப்போ கூட பொண்ணுங்களை தொடாம கேம் ஆடணும்னு சொல்றது எந்த விதத்துல சார் சரி?
அப்போ அப்போ என்ன இப்படி வளர்க்கல, அவளை அப்படி வளர்த்துருக்காங்கன்னு கனிக்கிட்ட ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். என்ன எங்கள் அம்மா சரியாக தான் வளர்த்துருக்காங்க அப்படின்னு Sabari சொல்வார். Muthu சொன்ன Muthu பிளேவை Sabari பண்ணுறாரு. அப்போது Vishal பிளேவை FJ பண்ணுறான், Deepak பிளேவை prajin பண்ணுறான். அப்போது நீங்கள்லாம் என்ன மாதிரி வந்து ஒரு பொண்ணை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக இந்த கேம் ஆடுவீங்கன்னா, அப்படி அந்த பொண்ணை தப்பாக பேர் இமேஜ் டேமேஜ் பண்ணி நீங்கள் வெளில அனுப்ப வேணாம் சார். நீங்கள் வெளில வந்து எலிமினேட் பண்ணியே அனுப்பிச்சிருங்க. அவளுக்கு ஓட்ஸ் இருக்கு இல்லை, அட்லீஸ்ட் அவளை அவளுக்கான ஒரு சுயமரியாதையோடையாவது அவளை வெளில அனுப்பிச்சிருங்க. சும்மா சும்மா கமருதீனை திட்டுறது என்ன சார்? கமருதீன் பாருன்னும் போது அது அவங்க பர்சனல் சார். எத்தனை வாட்டி சார் சொல்லுவாங்க? இவ்வளோ வாட்டி நீங்கள் திருப்பி திருப்பி இப்போ கமருதீன் பாரு விஷயத்தை திருப்பி திருப்பி நீங்கள் அடிக்கும்போது, அப்போ Vishal போன சீசனில் Vishal தர்ஷிகாவும் நீங்கள் அடிச்சிருக்கணும், Vishal அன்ஷிதாவையும் நீங்கள் அடிச்சிருக்கணும். நீங்கள் அப்படி தான் சார் அடிச்சிங்களா? அது அவங்க பர்சனல்னு சொல்லி பச்சையாக சொல்லலையா சார்? நீங்கள் பத்து வாரம் எபிசோட் ஆனதுக்கப்புறம் இப்போ மட்டும் சார் என்ன சார் உங்களுக்கு ரொம்ப வந்து டிக்னிட்டி வந்துடுது, எத்திக்ஸ் வந்துடுது, மாரல் வந்துடுது. தங்கச்சிக்கோ தங்கச்சி புருஷனையும் உங்கள் கோட்டாவில் உள்ள அனுப்பிச்சிருக்கீங்க. டாப் ஃபைவ்ல அவங்க வரணுன்றதுக்காக இவ்வளோ அமக்கலம் செய்கிறீங்க. அப்போ பார்வை வந்துட்டு டவுன் பண்ணிட்டு பார்வை வந்து சீசன்லேருந்து வெளில தூக்கணும். ஆனால் வெளில தூக்கிட்டா உங்களுக்கு சீசன் போனால், திருப்பி திருப்பி அதான் சொல்லிருக்கேன், வெளில தூக்கிட்டா உங்களுக்கு சீசனே போகாது. உள்ளே வந்தவனும் சரி, உள்ளே இருக்கிறவனும் சரி, புதுசாக இந்த ஹோஸ்ட் பண்ணுறவங்களும் சரி, எல்லாம் பார்வை தான் அடிக்கிறீங்க. வீக்கெண்ட்லேயும் பார்வை ரெண்டு கேள்வியாச்சும் கேட்கலன்னா உங்களுக்கு வந்து டிஆர்பியே போகாது. பார்வை வந்து தம்ப்நெயிலில் வைக்கலன்னா வியூஸே போகாது. பாரு உள்ள கண்டென்ட் இல்லைன்னா ஷோவே போகாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த பொண்ணை உள்ளே வச்சு அடித்து நீங்கள் கேவலமாக வந்து டிஆர்பி ஏற்றணும், ஷோவை கொண்டு போகணும்னு நினைக்கிற இடத்துக்கு உங்களுக்கு அவ்வளோ தைரியம் தான் அந்த பொண்ணை வெளில அமுச்சிட்டு கேம் ஆடுங்க சார். அப்போ நீங்கள் ரொம்ப நியாயமானவங்க. அப்படி இந்த ஆம்பளைன்னு சொல்கிறதுல தைரியத்தில் மட்டும் ஆம்பளைன்னு இல்லை, இல்லை தைரியம்னா ஆம்பளைக்கு தான் வரணும்னு அப்படி த அப்படியே திட்டுற மாதிரி திட்டினீங்களே prajin. அதோட ரெண்டு கேள்வி சேர்த்து இப்படி எப்படி உங்களுக்கு சொல்கிறதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது prajin அப்படின்னு எஃப்ஜேவும் சொல்கிறீங்களே. இதே மாதிரி பண்ணால் FJ நான் வந்து பேச வேண்டியதாக இருக்கும். பண்ண ஏன் பேசி தான் பாருங்களேன், ஏன் பேச மாட்டீங்க? பயப்படுறீங்க? அவன் FJ ரவுடின்னு பயப்படுறீங்களா? இல்லை prajin அதை விட பெரிய ரவுடின்னு பயப்படுறீங்களா? இல்லை சேனல் சப்போர்ட் பிரஜனுக்கு இருக்குது, போன சீசனில் Deepak சேனல் சப்போர்ட் இருந்த மாதிரி அவரை பொத்தி பொத்தி வச்ச மாதிரி பிரஜனை பொத்தி பொத்தி வைக்கணும்னு பார்க்குறீங்களா? இதுதான் நீங்கள் ஹோஸ்ட்டாக நடந்துக்கிற நட்ச லட்சணமா? ஒரு வாரம் என்ன நியாயமாக நடந்துக்கிட்டீங்க, திவ்யா உள்ளே போனோடனே prajin Sandra உள்ளே போனோடனே உங்கள் கோட்டாவில் போன ஆளுங்களை விட்டு கொடுக்காம பேசணும்னு பார்க்குறீங்களா? இதில் பிரவீன் அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணிட்டு அவர் வெளியிலே வரல மக்களே. ஒரு மணி நேரம் ஆச்சு அவளை அவர் எவிக் பண்ணி, அவர் வெளியிலேயே வரவே இல்லை. அவர் வெளியில் வந்து வரத்துக்கு முன்னாடி அவர் அவ்வளோ ஆயிரம் கேள்வி கேட்டிருக்காரு. அஃபிஷியல் ஓட்டிங் கரெக்டாக இருந்திருக்கா, என்னையே அமிச்சிங்க, எனக்கு ரீசன் சொல்லுங்க, நான் அவ்வளோ அழுதுருக்காரு, அவ்வளோ நடந்திருக்கு ஷூட்டிங்கில். திவ்யாக்கோ ரோஸ்ட் ரோஸ்ட்டுன்னு சொல்லி கடைசி நேரத்தில் இந்த ஆள் அல்ட்டா உல்ட்டா அடிச்சிட்டாரு இந்த ஹோஸ்ட்டு. அதான் திவ்யாக்கும் திட்டு விழலை. ஏன்னா கரெக்டாக தானே போகுது இப்போ ஷோ, வைல்ட் கார்டு உள்ளே போய் பண்ணியிருக்காங்களேன்னா பாரு அட்டாக் பண்ணி நீங்கள் சொல்ல சொன்னீங்க, அது அடக்கிட்டு நீங்கள் ஒரு கேம் ஆட சொன்னீங்க. இப்போ அந்த பொண்ணு அந்த பொண்ணு இந்த வாரம் ஒழுங்காக தானே கேம் ஆடிச்சு, அப்பயும் நீங்கள் அப்ரிசியேஷன் கொடுக்கறது இல்லை. ஜாக்கும் அப்படியே தான் நீங்கள் பண்ணீங்க, அடிச்சு அடிச்சு அந்த பொண்ணு கேம் ஆடினாலும் திட்டினீங்க, ஆடலனாலும் திட்டினீங்க, அவள் எப்படி ஆடினாலும் திட்டினீங்க. பாருவும் அப்படி தான் பண்ணுறீங்க. அப்போ முத்துவை ப்ரொ முத்துவை ப்ரொஜெக்ட் பண்ண சபரியை நல்லவன் மாதிரியே காட்டிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் பிரஜனை வந்து தீபக் மாதிரியே வந்து ஓட்டிட்டு இருக்கீங்க, சேனல் வந்து ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல சாண்ட்ராவை ரொம்ப நல்ல விதமாக சொல்கிறீங்க. எனக்கு புரியவே இல்லை. இப்படி ஒரு டாக்ஸிக் சீசன் இந்த ஹோஸ்ட்னாலையும் இந்த கமர்ஷியல் ஷோனாலையும் இருந்தால் போகுதுன்னா அது ஒரு கேவலமாக ஒரு பொண்ணு மேலே வச்சு தான் உங்களால் அதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஷோவை இழுத்து மூடிட்டு ஹோஸ்ட்டை வேறு வேலை பார்க்க சொல்லுங்கள்.